வணக்கம் நண்பர்களே. அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைஞ்சிருக்கு, என்ன சாதகம் காத்து கொண்டிருக்கு, என்ன பாதகம் காத்து கொண்டிருக்கு, மேலும் அந்த பாதகத்திலிருந்து என்ன செய்தால் விடுபட முடியும் என்பதை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. பல பயனுள்ள தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு பயனுள்ள தகவலுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கன்னி ராசிக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். சூரியன் வந்துட்டு உங்களுக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. இதன் மூலம் கடினமான வார்த்தைகளை எந்த காரணத்துக்காகவுமே நீங்க பயன்படுத்திடக்கூடாதுங்க. ஏன்னா அதுபடி செய்வதன் மூலம் பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடுங்க. அலட்சிய போக்கால் சில வாய்ப்புகள் உங்களை நழுவிடுங்க. அதனால நீங்க எந்த ஒரு காரியத்திலுமே சற்று நிதானத்தை கடைபிடித்து செயல்படுவதன் மூலம் உங்களுக்கு சிறந்த பலனா அமையுங்க. இப்படி உங்கள் வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்களிலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணுங்கிறத முதல்ல நாம பார்க்கலாங்க. ஏன்னா வாழ்க்கையில கஷ்டம், இப்படி நமக்கு வரும் வாய்ப்புகள் நழுவி போகிறது எல்லாமே நமக்கு ரொம்பவும் மன வருத்தத்தை ஏற்படுத்துங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாமே சந்திக்காம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா? கண்டிப்பா உங்களுக்கான பலன் என்னன்னா, கருங்காலியால் செய்யப்பட்ட கருங்காலி மாலையை அணிவதன் மூலம் நல்ல பலன்களை அடைய முடியுங்க. நாங்கள் இப்போ காமிச்சிட்டு இருக்கோம் இல்லையா, இது வந்துட்டு ஒரிஜினல் கருங்காலி கட்டையால் செய்யப்பட்ட கருங்காலி மாலைங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் உங்களது ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி இந்த கருங்காலி மாலையை வாங்கி அணிவதன் மூலம் கண் திருஷ்டி கோளாறு, பண வாய்ப்பு அதிகரிக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு காரிய தடைகள் எதுவுமே நடக்காமல் இருக்க இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாகவே அமையும் நண்பர்களே. ஸோ இந்த கருங்காலி மாலையை வாங்கி அணிவதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. இந்த கருங்காலி மாலையை வாங்கி அணிந்து பல பயன்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் எங்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உங்களுக்கு சந்திரனின் இடப்பெயர்ச்சி வந்துட்டு சந்தோஷமான பல செய்திகளை கொண்டு வரும் வாய்ப்புமே இருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஏற்றமான பல நல்ல தகவலுமே கூடிய விரைவில் வந்து சேரும் வாய்ப்புமே இருக்குங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காருங்க. இதன் மூலம் உங்களது உறவினர்கள் வந்துட்டு உள்குத்து வேலையால் இருந்த குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்குங்க. ஆனால் உண்டாகி மறையுங்க. அப்படி வந்துட்டு குழப்பம் உண்டாகும் போது நீங்கள் தீர்க்கமாக விசாரித்து சிந்திச்சு செயல்படுவதால் நல்ல பலன் கிடைக்குங்க. மனைவியின் மனதுக்கு இதமாக நடந்துக்கோங்க. அவங்க வந்துட்டு எதுவும் எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லி திட்டிடாதீங்க. ஏன்னா வந்துட்டு உறவினர்கள் மத்தியில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்துட்டு வீண் வம்புகள் உங்கள் வீட்டில் நடக்குங்க.
அதன் பிறகு புதன் 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரு. இவர் இங்கே சஞ்சாரம் செய்யறதுனால என்ன ஆகும் அப்படின்றத பார்த்தா வியாபாரம் விருத்தி அடையும் வாய்ப்பை இவர் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாருங்க. தொழில் முயற்சிகள் ஏதாவது இருந்தால் இந்த சமயத்தில் நீங்கள் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்குங்க. வியாபாரம் விருத்தி அடைஞ்சு காணப்படுங்க. திடீர் பொருளாதார வரவு வந்துட்டு உங்களை திக்குமுக்காட வைக்கும்னே சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பல நன்மையுமே புதன் உங்களுக்கு கொடுப்பாருங்க. இவர் இங்கே இருக்க சமயத்தில் நீங்கள் உங்களது தொழில் வளர்ச்சிகளை அனைத்துமே செய்து உங்கள் தொழிலை வளர்த்துக்கலாங்க. அதன் பிறகு குரு 9ஆம் வீட்டில் இருக்காருங்க. இவர் இங்கே இருக்கிறதுனால மனைவி மக்கள் ஆசைப்பட்ட துணிமணி, நகை, வீட்டு அலங்கார பொருட்கள் எல்லாமே வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு வருங்க. மேலும் தங்க நகைகள் வாங்கவும் முடியும். அதற்கு சீட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் சீட்டு கட்டும் வாய்ப்புமே கூட இருக்குங்க. மேலும் சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சினிமா துறையில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா பல சிக்கல்களும் வரும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஏன்னா பல சிக்கலையுமே சந்திச்சு தான் நீங்கள் வெளியாக முடியுங்க. அந்த சிக்கலிலிருந்து தப்பித்து கொள்ள நீங்கள் சிந்தித்து எந்த ஒரு செயலையுமே செய்யணுங்க. சொல்கிறவங்க யார் பேச்சையும் நீங்கள் கேட்கக்கூடாதுங்க. நீங்கள் சொந்தமாக சிந்திச்சு செயல்படுவதால் பலன் கிடைக்குங்க. மேலும் அரசியல்வாதிகளாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு மக்கள் மத்தியில் வந்துட்டு செல்வாக்கு குறையும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பொது மேடைகளில் பேசும்போது சற்று கவனமாக பேசணுங்க. எந்த ஒரு வார்த்தையுமே தீர்க்கமாக யோசிச்சுட்டு தான் பேசணுங்க. அதன் பிறகு சனி 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால பிள்ளைகளின் கல்வி செலவு அதிகரித்து காணப்படுங்க. ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்துட்டு சண்டை சச்சரவுகள் ஏற்படும் வாய்ப்புமே இருக்குங்க. ஏன்னா கேது ராசியில் அமர்ந்திருக்காரு இல்லையா, இந்த குழப்பங்கள் சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஏற்பட்டு மறையுங்க. நீங்கள் எப்பவுமே கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கலாம். மேலும் யாரையும் எந்த ஒரு வார்த்தையும் உபயோகப்படுத்தி மனசை கஷ்டப்படுத்தாமல் இருந்தாலே கொஞ்சம் நல்லதுதாங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு இருக்கிறதுனால இந்த பிரச்சனை வருங்க. கேது ராசியில அமர்ந்திருக்காருங்க. இதன் மூலம் குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் வந்து சிரமப்படும் வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு 14ஆம் தேதி சந்திராசிரமம் வர்றதுனால அன்னைக்கு ரொம்பவும் விழிப்புணர்வோடு நீங்க இருக்கணுங்க. முன்னெச்சரிக்கை அவசியங்க. சற்று கவனமும் அவசியங்க. மேலும் உங்களுக்கு வரப்போகும் நாட்கள்ல சற்று சிரமங்கள் இருந்தாலுமே பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா திருப்திகரமாக இருக்குங்க. தேவையற்ற செலவுகளை நீங்க குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களில் இருந்து நீங்க விடுபட முடியுங்க. தேவையற்ற செலவுகள் இல்லை என்றாலும் கூட குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ நீங்கள் உறுதுணையா இருக்கணுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். வார இறுதியில ஆரோக்கியம் சிறிதளவு பாதித்தாலும் கூட அது உடனே சரியாகிடுங்க. சிலருக்கு எல்லாமே ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. இதனை பயன்படுத்தி கொண்டு இன்ப சுற்றுலா கூட நீங்க சென்று வரலாங்க. அதன் பிறகு வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எப்படி இருக்கு வரப்போகும் நாட்கள் அப்படின்னு பார்த்தா, வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு எல்லாமே அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்து காணப்படுங்க. அதற்கேற்ப ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால வருத்தப்பட தேவையில்லை.
இதன் மூலம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்பவும் உற்சாகமாக செயல்பட போறீங்க. இதன் மூலம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அலுவலகத்தில் கூடிதாங்க காணப்படும். வியாபாரத்தில் லாபம் குறைவாக இருந்தால் கூட நீங்கள் கடையை விரிவுபடுத்தவோ அல்ல வேறு இடத்திற்கு மாற்றவோ இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லைங்க. அதனால நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்க. ஒரு சில தொழில் விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாகவே செய்யணுங்க. அதன் பிறகு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா தேவையான பணம் கிடைக்குங்கிறதுனால பிரச்சனை எதுவும் இல்லாமல் சுமூகமாக செயல்படுங்க. உங்களது அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அதற்கேற்ப சலுகைகளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம காலகட்டங்களை மட்டும் சற்று கவனமாக சிந்திச்சு செயல்படுவதால் நல்ல பலன் இருக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தா 3, 6 இந்த இரண்டுமே அதிர்ஷ்டம் தரும் எண்களாக அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம காலங்களில் சற்று கூடுதல் கவனமாக இருக்கிறதன் மூலம் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையிலும் சிக்காமல் தப்பித்து கொள்ள முடியுங்க. மேலும் பெண்மணிகள் வந்துட்டு உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பரிகாரமாக நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினால் உங்களுக்கு நன்மை பிறக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அது வந்துட்டு நடராஜ பெருமான் தாங்க உங்களுக்கான உரிய தெய்வம்னே சொல்லலாங்க. தினமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நடராஜ பெருமானின் உருவப்படம் வைத்து கூட நீங்க பூஜை செய்து வழிபட்டு வருவதன் மூலம் பல நல்ல பலன்களையுமே உங்களுக்கு நடராஜ பெருமான் தருவாருங்க. ஏன்னா செய்யும் காரியங்களில் இடையூறு ஏற்படும் இல்லையா? இவரை நீங்க தொடர்ந்து வணங்குவதன் மூலம் அந்த இடையூறுகளை எல்லாமே விலக்கி உங்களுக்கு நன்மையை பயக்க நடராஜ பெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாருங்க. அதனால தொடர்ந்து நடராஜ பெருமான் வழிபாட்டை நீங்க மேற்கொண்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வளமா மாறும். மேலும் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உங்கள் செயல்களில் வெற்றி கிடைக்குங்க. திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்பவும் அவசியமா சொல்லப்படுதுங்க. மொத்தத்துல நல்ல நாள் அன்னைக்கெல்லாமே உங்களுக்கு சில தடைகள் நீங்க சந்திக்க நேரிட்டாலும் உங்களுக்கு நேரமும் கவனமும் தேவைப்படுங்க. நிறைய விஷயங்கள்ல நேரத்தை ஒதுக்கி கவனம் செலுத்துவதன் மூலம் நல்ல பலனை அடைய முடியுங்க. உங்களுக்கு உகந்த நாட்களில் சிறந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. வாழ்க்கையின் சாரம் பற்றி நீங்கள் ரொம்பவும் கற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களா இருப்பீங்க. கண்டிப்பாக இறை வழிபாடு மற்றும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் மனக்கவலைகள் அனைத்துமே மறையுங்க. இசை கேட்பதும் திரைப்படங்களை பார்ப்பதும் உங்களை நிதானப்படுத்துங்க. உங்கள் செயல்களில் நீங்கள் பொறுமையாக இருக்கிறதன் மூலம் உங்களுக்கு மன அமைதி உண்டாகுங்க. உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். அதிர்ஷ்ட நிறங்களை உபயோகப்படுத்துங்க. அதிர்ஷ்ட நாட்களில் நல்ல காரியங்களை செய்யுங்க. சாதகமான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதன் மூலம் நீங்க முன்னேற பல வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்குன்னே சொல்லலாங்க. ஆன்மீக நோக்கத்திற்கான பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பல நல்ல பலன்களை தருங்க. மேலும் உங்களின் முயற்சி சிறிதாக இருந்தாலும் வெற்றி காண்பீங்க. உங்கள் விருப்பங்கள் நிறைவேற நீங்கள் மன உறுதியுடன் எந்த ஒரு காரியத்தை செய்வதன் மூலமும் நீங்க நல்ல பலனை அடைய முடியுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறிய கருத்துக்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் சூரிய பகவான் வழிபாட்டை செய்யுங்க. பெண்கள் வந்துட்டு நடராஜ பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. இப்படி செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. காரிய தடைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகுங்க. இறை வழிபாடு மேற்கொள்வதால் உங்கள் மனதிற்கு அமைதி உண்டாகும் வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி கொள்ள முடியும் நண்பர்களே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.